அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. நாளைய தினம் மிகவும் ஒரு அற்புதமான நாளுங்க. அதாவது நாளைக்கு Feb-11 தைப்பூசம் ரொம்ப ரொம்பவும் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. முருகப்பெருமானுடைய 1000 திருநாமங்கள் இருந்தாலும் இந்த ஒரு பெயரை நாளை நீங்கள் சொல்லி அவரை வழிபடும்போது நிச்சயமாக முருகர் கொடுப்பதை யாராலுமே தடுக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை தான். ஆனால் அது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கும். இந்த ஒரு வார்த்தையை நாளைய தினத்தில் சொல்வதின் மூலமாக உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றி தரக்கூடிய அற்புதமான வார்த்தை. இனி உங்கள் வாழ்க்கை முழுவதும் ஏறு முகம்தான். அந்த அளவுக்கு முருகப்பெருமானுடைய பவர்ஃபுல்லான ஒரு மந்திர வார்த்தையை தான் பார்க்க போகிறோம். அதுவும் பர்டிகுலராக நாளைய தினத்தில் சொல்லும்போது நிச்சயம் அதீத பலனை உங்களுக்கு கொடுத்தே தீருங்க. அது என்ன அந்த மந்திர வார்த்தை, அதை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. தை கிருத்திகை என்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது கிருத்திகையிலிருந்து பூசம் வரைக்கும் இந்த 6 நாட்களும் இந்த ஒரு வார்த்தையை 6 முறை சொல்லி பாருங்கள். 8 திசைகளில் இருந்தும் பணம் உங்களை தேடி வரும். 6 நாட்களுக்குள்ளேயே நீங்கள் கேட்டது கிடைக்கும் அப்படின்னு போட்டிருந்தேன். அதை நம்பிக்கையோட சொன்னதின் மூலமாக 6 நாட்கள் முடிவதற்குள்ளேயே இந்த சகோதரியோடைய வேண்டுதல் நிறைவேறியிருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்கா இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி எனக்கு செஞ்சு வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ளே எனக்கு ரொம்ப வருஷமாக இருந்த ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சுக்கா. ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், அமௌண்ட்டு இல்லாமல் பே பண்ணாமல் இருந்தேன். பட் இந்த வீடியோவை பார்த்து 24 ஹவர்ஸ்க்குள்ளே அதுக்கான சொல்யூஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சகோதரி இன்றைக்கி தான் கமெண்ட்டில், அதாவது வாட்ஸ்அப்பில் சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரம். அந்த மந்திரத்தையுமே இன்றைக்கும் நாளைக்கு கூட நீங்கள் சொல்லலாம். அதே போல் தான் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடியது, உங்களுடைய தலையெழுத்தை மாற்றி தரக்கூடியது. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த ஒரு மந்திர வார்த்தை இது. பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இருந்திருக்காது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. அதுவும் பர்டிகுலராக தைப்பூசம் செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கிற இந்த நாளில் சொல்கிறது தான் அதீத பலன்களை கொட்டி கொடுக்கக்கூடியது. முருகப்பெருமானுக்கு நம்ம கொண்டாடக்கூடிய திருவிழாக்களிலே மிகவும் முக்கியமானது தைப்பூசம்.
அதாவது வைகாசி, விசாகம், கார்த்திகை, பங்குனி உத்தரம், தைப்பூசம். இந்த நாளிலையும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம் தான். தன் அன்னை பார்வதி தாயாரிடமிருந்து தன் திருக்கையால் வேல் வாங்கிய அந்த நாள் தான் தைப்பூசம். ஆண்டி கோலத்தில் நிற்கும் முருகனுக்கு அன்னை பார்வதி தேவி வேல் வழங்கிய நாள் தான் தைப்பூசம். இந்த உலகம் தோன்றிய நாள் எனவும் ஈசன் உமாதேவியுடன் ஆனந்த நடனம் ஆடிய தரிசனம் அளித்த நாள் இந்த தைப்பூசம் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப ரொம்பவும் அதீத சக்தி வாய்ந்த நாளாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தைப்பூசம் செவ்வாய்க்கிழமையில வர்றதுனால இந்த ஒரு மந்திர வார்த்தையை நாளைக்கு மறக்காமல் இந்த நேரத்தில் சொல்கிறது கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. அதாவது இந்த தைப்பூசம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு 7:13க்கு ஆரம்பிக்குது பூச நட்சத்திரம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா இரவு 7:31ஓட இந்த பூச நட்சத்திரம் முடிவடைகிறது. அதனால் இந்த ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சொன்னீங்கன்னா அதீத பலன் தரக்கூடியது. சப்போஸ் உங்களால் பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்ல முடியாதவங்க மாலை நேரத்தில் 6 மணியிலிருந்து 7:31க்குள்ளே, அதாவது இந்த பூச நட்சத்திரம் இருக்கிற நேரத்துக்குள்ளே முருகப்பெருமானை மனதார நினைத்து உங்களால் விரதம் இருக்க முடிந்தாலும் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் இந்த ஒரு வார்த்தையை உங்கள் வாயால் இன்றைய நாளில் சொல்லும்போது நிச்சயமாக நீங்கள் கேட்ட வரத்தை முருகப்பெருமான் கொடுப்பார். அது மட்டும் கிடையாதுங்க, உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இருந்த இடம் தெரியாமல் போகும். உங்களுடைய தலை எழுத்தையே மாற்றி தரக்கூடிய அற்புதமான பலனை கண்டிப்பாக முருகப்பெருமான் கொடுப்பாருங்க. அதனால் நாளைக்கு காலையில் முருகப்பெருமானுடைய ஃபோட்டோ இருந்ததுன்னா அவங்களுக்கு முன்னாடி நாளைய தினத்தில் வெற்றிலை தீபம் ஏற்றினீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷ பலனை கொடுக்கக்கூடியது. 6 வெற்றிலை கிடைத்தாலும் சரி, ஒரு வெற்றிலை கிடைத்தாலும் சரி, அந்த வெற்றிலையில் குங்குமத்தால் ஓம் அப்படின்ற மந்திரத்தை எழுதி அதற்கு மேலே சுத்தமான அகல் விளக்கை வச்சு அதில் உங்கள் வீட்டில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் இருந்தால் அது ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. இது நாளைக்கு காலையிலையும் செய்யலாம். காலையில் செய்ய முடியாதவங்க மாலை நேரத்தில் நான் சொன்ன நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை முருகப்பெருமானுக்கு முன்னாடி நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனை எல்லாம் தீரணும் அப்படின்னு மனதார முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உங்களால் முடிஞ்சது, அதாவது எண்ணிக்கையெல்லாம் வேண்டாம், 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் மனம் உருகி இந்த ஒரு மந்திரத்தை அந்த தீபத்தை பார்த்து, அதாவது அந்த தீபத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கிறதாக, அதாவது அந்த தீபமே முருகனாக உங்களுக்கு காட்சி கொடுப்பதாக அந்த தீப சுடரை பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. முதல்ல விநாயகர் பெருமானுடைய மந்திரம் ஏதாவது சொல்லிட்டு அவரை வழிபட்ட பிறகு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் வம் வச்சத் புவே நம, ஓம் வம் வச்சத் புவே நம, ஓம் வம் வச்சத் புவே நம அப்படின்னு ஒரு 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் மட்டும் அந்த தீப சுடரை பார்த்து நீங்கள் சொல்லி முடிச்சிடுங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதினால், பர்டிகுலராக நாளைக்கு தைப்பூசம் அன்று செவ்வாய்க்கிழமை என்று சொல்வதின் மூலமாக ராகு பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களும் பிரச்சனைகளும் நீங்கும். எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அதுவும் முற்றிலுமாக விலகும். அதே போல் உடம்பெல்லாம் நாள்பட்ட நோய்கள் இருக்குது, ரொம்ப நோய்கள் உங்களை பாடாப்படுத்துது அப்படின்னாலுமே இந்த மந்திரத்தை சொல்வதின் மூலமாக அந்த நோய்கள் இருந்த இடம் தெரியாமல் போகும். மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுவதும் நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம்னு கூட சொல்லலாம். இதை நீங்கள் பூஜை ரூமில் நான் சொன்னது போல் காலையிலையும் சொல்லலாம், மாலையிலையும் சொல்லலாம். நீங்கள் நெய்வேத்தியமாக முருகப்பெருமானுக்கு வைக்க வேண்டிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளில் உங்களால் ஆடம்பரமாக எதுவும் செய்ய முடியலனாலும் பசும்பால் இருக்குது பாருங்கள், அதில் ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சம் வெல்லம் கலந்து ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு நெய்வேத்தியமாக முருகப்பெருமானுக்கு வைக்கும்போது மனதார எடுத்துப்பாங்க. அதே போல் நாளைய நாளில் மாம்பழம் கிடைத்தா நாளைய நாளில் மாம்பழத்தை நெய்வேத்தியமாக வைக்கும்போது நிச்சயமாக மனம் குளிர்ந்து நம் கேட்ட வரத்தை கொடுப்பாங்க அப்படின்றது ஐதீகம். அதனால் இந்த 2 பொருளை எது வேணாலும் நாளைக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இது வைக்க முடியலனாலும் மனதார ஒரு தீபத்தை ஏற்றி திராட்சை இல்லைன்னா கல்கண்டு வச்சு மனதார இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் முருகப்பெருமான் நீங்கள் கேட்ட வரத்தை கொடுப்பாங்க. உங்கள் தலையெழுத்தை மாற்றி தருவார். அதுபோல் இனி உங்களுடைய வாழ்க்கை ஏறுமுகமாக போகும். நல்லதே நடக்கும். நன்றி.